Welcome to Apoorvaa's Nalabagam. வீட்டில் அவலும் ரவையும் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணக்கூடிய அருமையான டிஃபன், அதுவும் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். ரொம்பவுமே ஹெல்த்தியானது. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கடுகுலாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கேரட் துருவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. நம்ம துருவி இருக்கிறதால வெந்து வந்துடும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ வதக்கி வந்த பிறகு கடைசியாக அதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இதை ஆறி வரட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு லேஸ் அவல் வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதையே சேவப்பவல் எடுக்கிறதாலும் எடுத்துக்கலாம், கெட்டி அவல் இருந்துச்சுன்னா அது எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அவல் பார்த்தீங்கன்னா அதில் மண் தூசு இருக்கும், அதனால் ஒரு தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அவலை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அவலை கழுவி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுத்தக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அவலுக்கு கால் கப் ரவைன்றது கரெக்டான அளவில் இருக்கும். அது கூடவே புளிப்பு இல்லாத தயிர் கால் கப் சேர்த்துக்கோங்க. தயிர் ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக அரை கப் அளவுக்கு மொத்தமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துருக்கிறதால கால் கப் தயிர் கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது லேஸ் அவல்ன்றதுனால நான் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதையே நீங்கள் கெட்டி அவல் எடுக்கிற மாதிரியா இருந்தால் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அது ஊறி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சமன்படுத்தி விட்டுக்கோங்க. சமன்படுத்தி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தோன்னா லேசாக விழுன்றதுனால ஊறுறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். ரவையுமே ஊறி வந்துடும். இதே நீங்கள் கெட்டி அவலாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற விட்டுருந்தேன். அவல் பாருங்க, கையாலே மசிச்சா மசிகிற அளவுக்கு நல்லாவே அவல் ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த அவல் ஊறி வந்த பிறகு நம்ம வதக்கி ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த காய்கறிகளுமே ஆறி வந்துருச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சேர்க்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே இந்த அவலோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த ரவை நல்லா ஊறி இருக்கிறதால அதுவே போதுமான அளவில் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கரெக்டாக நமக்கு இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப குழ குழன்னு ஆன மாதிரி ஆயிடும். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ நமக்கு கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கிறதுனாலும் உருட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொழுக்கட்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிறதுனாலும் கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் இட்லி தட்டில் எண்ணெய் தடவிருக்கேன். நீங்கள் துணி போட்டு வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். எண்ணெய் தடவிட்டோம்னா நமக்கு ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த கார கொழுக்கட்டைகளை இதில் வச்சுடுங்க. வச்சுட்டு நமக்கு அவல் ரவை ரெண்டுமே வேகிறதுக்கு டைம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ நம்ம இது மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடிக்கு அடுக்கி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஆவி வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போது தெரியும் நல்லா நிறமும் மாறி வந்துருச்சு. கையை ஈரம் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கையில் ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை உடனே எடுத்தோம்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேசாக அந்த அவல் ரவைன்றதுனால நமக்கு ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக ஆற விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் நமக்கு பாருங்க நல்லா முழுசு முழுசாக எடுக்கிறதுக்கு வரும். நீங்கள் சூடாக எடுக்கிறதாலும் எடுக்கலாம், நமக்கு ஒட்டி பிடிக்கும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா சாஃப்டான டேஸ்ட்டாக ஹெல்த்தியான அவல் கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அதிக எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.